Tiruvannamalai Avalurpettai ரோடாங்க ரெண்டு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டுமே வந்து புதுசாக கட்டின வீடு, சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. ரெண்டு வீட்டோட எலிவேஷனும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் டஃபர்ட் கிளாஸ் யூஸ் பண்ணி ஹெட்ரூமோட நார்த் ஃபேஸிங்கில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த ரெண்டு வீட்லையுமே ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கமும் தெருங்க, பின்னாடி பக்கமும் தெரு. இதில் ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் வீடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். உங்களுக்கு மேற்கொண்டு டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. ஒரு வீட்டோட அளவு வந்து இருபதுக்கு ஐம்பது. ரெண்டு வீட்டுக்குமே வந்து செப்பரேட்டாக வந்து செவர் வச்சுருக்காங்க. மேலே கட்டும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், எந்த ஒரு ப்ராப்ளமும் ஃப்யூச்சரில் வராது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோவில் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபைவ் சீட்டர் கார் வந்து பார்க் பண்ணலாம். சைடில் வந்து பைக் பார்க் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு டேப் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. அண்டர் ஸ்டார் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட், அதாவது இன்வெர்டர் ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இபி யூனிட்டும் மோட்டருக்கான ப்ரொவிஷனும் வந்து சைடு வாலில் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட போர்வெல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஃபீட்டில் டெப்த்து கொடுத்துருக்காங்க சிவில் ஒர்க்கில். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா பிஓபி ஜிப்ஸும் மூலிமா ரவுண்டு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னும் சின்ன சின்ன ஒர்க், அதாவது ஃபைனல் டச்சப் ஒர்க் மட்டும் தாங்க பெண்டிங் இருக்குது. பார்க்கிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க போர்ட்டிகோவில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லென்த்தியான கிரானைட் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கதவு பார்த்தீங்கன்னா வால்னிஸ் அடிக்கிறாங்க, அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. பக்கத்தில் வந்து லாங் சைஸில் வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான சைஸில் வந்து லிவிங் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடு வாலில் ப்ரீமியம் குவாலிட்டியில் டெக்ஸ்சர் பெயிண்ட் யூஸ் பண்ணி ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கொயர் டைப்பில் ஒரு த்ரீ டி டிசைன் கொடுத்துருக்காங்க. அவலூர்பேட்டை ரோடு ராஜாராணி மண்டபத்துக்கு பின்னாடி பக்கம் இருக்குங்க Tiruvannamalai யில். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஓபி ஜிப்சம் ஃபால் சீலிங் மூலிமா ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. கூடவே ஸ்பாட் லைட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதில் நிறைய பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸும் ப்ளஸ் ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. ஓடிஎஸ் வந்து மேலே வந்து சேஃப்டியாக கிரில் ஒர்க் பண்ணி சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமு என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா P O P gypsum false ceiling use பண்ணியிருக்காங்க. சைடு வாலில் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் டிசைன் பண்ணியிருக்காங்க.
கூடவே வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். டோர் வந்து ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. இந்த ரெண்டு வீட்டோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. லாஸ்ட்டாக பாருங்கள், பட்ஜெட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டாக மாஸ்டர் பெட்ரூம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடு வாலில் கான்ட்ராஸ்ட் கலரில் ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க, டெக்ஸ்சர் டிசைன் யூஸ் பண்ணி. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஓபி ஜிப்சம் ஃபால் சீலிங் மூலிமா த்ரீ டி டிசைன் மேக் பண்ணி ரொம்ப அழகாக கான்ட்ராஸ்ட் கலரில் மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. லைட்டிங்க்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும் இந்த பெட்ரூமில் வந்து மூணு பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரி விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குங்க. டோர் வந்து ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. நம்ம கடைசியாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மீடியமான சைஸில் இருக்குது. கிச்சனுக்குள்ளே வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்காக தனியாக ஸ்பேஸ் ஒதுக்கியிருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் செல்ஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு கபோர்ட் ஒர்க் பண்ணி வச்சுக்கலாம் பிவிசியில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் ஐட்டம் வைக்கிறதுக்காக நிறைய பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க எக்ஸ்ட்ரா ஒர்க் எதுவும் பண்ணலைங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கபோர்டு ஒர்க்கு பிவிசியில் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரேனைட் டாப்பு, சிங்க்கு ஃபுல்லாகவே வால் டைல்ஸில் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆர்ஓக்கான ப்ரொவிஷன், எக்ஸிட் ஃபேன் வைக்கிறதுக்காக ஹோல்ஸு எல்லாமே இருக்குங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பக்கத்து வீடுங்க, அதாவது கார்னர் வீடு. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஐம்பது, வடக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. இந்த வீட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேம் டிசைன் தாங்க. ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்ட்டிஷன், அதாவது ரூம் பார்ட்டிஷன் ஒர்க் வந்து லைட்டாக டிஃப்ரெண்ட் வரும், டைல்ஸ் டிஃப்ரெண்ட் வரும், கலர்ஸ் டிஃப்ரெண்ட் வரும். இந்த வீட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்ட்டிகோவில் கார் பார்க்கிங்கு, சைடில் வந்து இபி யூனிட்டும் மோட்டருக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் வந்து ஒரு மீடியமான சைஸில் இருக்குங்க. மேலே வந்து ஃபால் சீலிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க பிஓபி ஜிப்சம் மூலிமா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு வாஷ் பேஷன் வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக இருக்குங்க. நீங்கள் தனியாக டோர் போட்டு லாக் பண்ணி வச்சுக்கலாம். அழகாக சின்னதாக ஒரு டிசைனும் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் பெட்ரூம் தான் இருக்குது. இது கார்னர் பிளாட்டுன்றதுனால சைடில் வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமு என்ட்ரன்ஸில் இருக்குது. ஒரு மீடியமான சைஸில் கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டில் பார்த்த மாதிரியே ஃபால் சீலிங்கு, அதேமாதிரி அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். சின்ன சின்ன ஐடியாஸ் மட்டும் தாங்க டிஃப்ரெண்ட் வருது. மற்றபடி ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா சேம் ஒர்க்கு தான். அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விண்டோஸு, சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் பெயிண்டிங் ஒர்க்கு, சீலிங்கில் பார்த்தீங்கன்னா பிஓபி ஜிப்சம் ஃபால் சீலிங்கு, ஸ்டோரேஜுக்காக செல்ஃபு, கூடவே வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி பக்கம் டோர் வைக்கலைங்க, விண்டோஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பக்கம் தெரு, அது மட்டும் இல்லாமல் கார்னர் வீடு, சைடில் வந்து வென்டிலேஷனுக்காக விண்டோஸும் கொடுத்துருக்காங்க. நம்ம கடைசியாக பார்க்குறது கிச்சனுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீடியமான சைஸில் இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டைரெக்டாக வந்து பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.